சத்தியமங்கலத்தில் மாலை 4 மணி அளவிலும் இறைச்சிகளை வாங்க பொதுமக்கள் குவிந்தனர். தமிழகமெங்கும் கொரோனா வைரஸ் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் தமிழக அரசு நாளை முதல் 7 நாட்களுக்கு தளர்வில்லா முழு ஊரடங்கு அறிவித்துள்ளது. இதனால் பல்வேறு மாவட்டங்களில் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க பொதுமக்கள் குவிந்து வருகின்றனர். இந்நிலையில் erode மாவட்டம் சத்தியமங்கலத்தில் காலை முதல் மளிகை கடை, காய்கறி கடை ஆகியவற்றில் பொதுமக்கள் கூட்டம் அதிகமாக காணப்பட்ட நிலையில் மாலை 4 மணி அளவிலும் ஆடு, கோழி, மீன் ஆகிய இறைச்சி கடைகளில் மட்டும் கூட்டம் குறையாமல் காணப்பட்டது. இதுகுறித்து இறைச்சி கடைக்காரர்கள் கூறுகையில், நாளை முதல் ஒரு வாரம் தளர்வில்லா முழு ஊரடங்கு அறிவித்துள்ளதால் வழக்கமாக ஞாயிற்றுக்கிழமை விற்பனையாவதை விட இன்று அதிக அளவில் இறைச்சிகள் விற்பனையாகி உள்ளதாக தெரிவித்தனர்.
நான் ரவுண்டா போட்டேண்ணா. சரிங்களா?